வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பதிமூன்றாவது திருத்தம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வின் தொடக்க புள்ளியாக கூட ஒருபோதும் இருக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் உள்ளூராட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. தமிழரசு கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்களால் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறும் மண்டபத்திற்கு முன்னால் பதாதை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையத்தினரின் முயற்சிகளுக்கு நாம் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷவை எதிர்வரும் ஜனவரி மூன்றாம் நாள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக அவரது மனைவியால் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உளவு பார்த்ததாக அமெரிக்க குடிமகன் ஒருவருக்கு மொஸ்கோ நீதிமன்றம் பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. காசாவில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு பதிலளிக்கும் வகையில் தங்களது தாக்குதல் தொடரும் என ஹவுதி கிளர்ச்சி படையின் அரசியல் தலைவர் தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்றைய நாள் வவுனியா தபால் நிலையம் முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புலிகளை மீளுருவாக்கம் செய்ய முயன்றமை என்று குற்றஞ்சாட்டி தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் மத தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டமை குறிப்பிடத்தக்கது.
பதிமூன்றாவது திருத்தம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வின் தொடக்க புள்ளியாக கூட ஒருபோதும் இருக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
பதிமூன்றாவது திருத்தம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வின் தொடக்க புள்ளியாக கூட ஒருபோதும் இருக்க முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்புக்கான பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக இந்தியா இனிமேல் மௌனித்தால் பெருமளவு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒருவராக தானே இருப்பேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு தமிழ் மக்களது இனப்பிரச்சினைக்கு தீர்வாக பதிமூன்றாவது திருத்தத்தை பெரும்பான்மையான தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், தமிழ் மக்களின் சார்பிலேயே இந்திய இலங்கை சமாதான உடன்படிக்கையில் இந்தியா கைச்சாத்திட்டது என்பது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியதாகும். சமாதான உடன்படிக்கையில் தமிழர்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் வரை தமிழ் மக்கள் சார்பில் தலையீடு செய்வதற்கான கடமைப்பாடு இந்தியாவுக்கு உண்டு என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் சமாதான ஒப்பந்தம் பொருத்தமற்றது என்று இந்தியாவே உணருமானால் அது முற்றுமுழுதாக வேறு விடயம். நாங்கள் விரைவாக சிறந்த ஒரு தெரிவை கண்டறிய முடியும். ஒற்றையாட்சி அரசின் கீழ் எந்த அதிகார பரவலாக்கமும் சாத்தியமில்லை என்று நீதிமன்றங்கள் திரும்ப திரும்ப கூறியிருக்கும் போது பதிமூன்றாவது திருத்தத்தின் நடைமுறைப்படுத்தல் எவ்வாறு நடக்க முடியும்? அதனால் பதிமூன்றாவது திருத்தம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வின் தொடக்க புள்ளியாக கூட ஒருபோதும் இருக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் உள்ளூராட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகும் என தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் ஐந்தாம் நாள் நடத்துவது தொடர்பில் அரசு அவதானம் செலுத்தியுள்ளது. குறித்த தேர்தலுக்காக ஏற்கனவே பெறப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்ட திருத்தம் எதிர்வரும் ஜனவரி மாதம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலை மார்ச் மாதம் நடத்துவதற்கு உத்தேசித்திருந்த போதிலும் அந்த காலப்பகுதியில் காப்போத சாதாரண தர பரீட்சை நடைபெற உள்ளதால் ஏப்ரல் மாதமே பொருத்தமான காலப்பகுதியாக அமையும் என்று கருதப்படுகின்றது. இதன் அடிப்படையிலேயே தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் தேர்தலை நடத்துவதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் தேர்தலுக்கான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தமிழரசு கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்களால் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறும் மண்டபத்திற்கு முன்னால் பதாதை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்யாதே உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தாங்கிய பதாதையொன்று தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெறும் மண்டபத்திற்கு முன்னால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பதாதையை தமிழரசு கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்கள் உரிமை கோரியுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமாக இருந்த நிலையிலேயே இந்த பதாகை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்தவர்கள் குறித்த பதாதையை பார்வையிட்ட பின்னர் கூட்ட மண்டபத்திற்குள் சென்றிருந்தனர். குறித்த பதாதையில் நீதிமன்ற வழக்குகளை மீளப்பெறு, பொதுச்சபையை உடனடியாக கூட்டு, யாப்பின் பிரகாரம் தலைவர் உட்பட யாரையும் வெளியேற்றும் அதிகாரம் மத்திய குழுவிற்கு இல்லை என்பதை ஏற்றுக்கொள், இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பொதுச்சபையால் நியமிக்கப்பட்ட தேர்தல் நியமன குழுவை இயங்க விடு, மத்திய குழுவின் பலவீனமான தீர்மானங்களால் தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்யாதே போன்ற வாசகங்கள் எழுதப்பட்டிருந்தன.
பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையத்தினரின் முயற்சிகளுக்கு நாம் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் ஆளுகை இருந்த காலத்திலே தமிழர் தாயகத்தில் மாற்று வலுவுடையோருக்கான அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொடுப்பதில் மிகவும் கரிசனை காணப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு பின்னரான சூழலில் தமிழர் தாயகத்தில் மாற்று வலுவுடையோர் தங்களது வாழ்க்கையில் மிகவும் சிரமப்படும் சூழலே காணப்படுகின்றது. இவ்வாறான சூழலிலே பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையத்தினரின் முயற்சிகளுக்கு நாம் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு சங்கமம் வீதி கோப்பாயில் அமைந்துள்ள பார்வையற்றோருக்கான அறக்கட்டளையினரால் காரியாலய மண்டபத்தில் நடைபெற்ற ஒளிவிழா நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இன்றைய இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைத்ததில் உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மாற்றுகளுடைய ஒரு அமைப்பாக இந்த சமூகத்திலே பாதிக்கப்பட்டவர்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒளியூட்டுவதற்காக அமைப்பு எவ்வளவு தூரம் சிரமப்பட்டு உழைக்கின்றது என்பதனை மிக தெளிவாக ஜெயராஜன் அவர்கள் தன்னுடைய உரையிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். உண்மையிலே நீங்கள் எல்லோரும் இந்த சமூகத்தினுடைய அங்க அங்கம்தான். உங்களை புறக்கணித்து இந்த சமூகம் ஒரு பொழுதும் ஒரு வெற்றிகரமான சமூகமாக முன்னோக்கி செல்ல முடியாது. உலகிலே வளர்ந்த பல நாடுகளிலே விழிப்புணர்வற்றவர்கள் அல்லது வேறு வழிகளிலே அங்கங்களில் குறைபாடுகளை கொண்டிருக்கின்றவர்களை வளர்ச்சியடைந்த நாடுகள் முழுமையாக உள்வாங்கி அவர்களுடைய அடிப்படை தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்து அவர்கள் மட்டுமல்ல அவர்களுடைய எதிர்கால சந்ததி அந்த சகல பிரச்சனைகள் நெருக்கடிகளில் இருந்து விடுபட்டு அவர்கள் மனிதர்கள் போன்று அவர்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடிய வகையிலே சகல விதமான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைக்கின்ற செயல்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். நாங்கள் சென்று வருகின்ற இடங்களிலே நாங்கள் அவ்வாறான மாற்றங்களை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். உண்மையிலே எங்களுடைய மனங்களிலும் அவ்வாறான ஒரு சூழல் எங்களுடைய தேசத்திலும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு ஆழமான எண்ணம் எங்களிடம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் தமிழீழ விடுதலை புலிகளுடைய அந்த ஆளுகை இருந்த கால பகுதியிலே இந்த மாற்று வலுவுடையவர்களுக்கான அடிப்படை வசதிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் கூடுதலான கரிசனைகள் கொள்ளப்பட்டிருந்தது. அது இன்றும் என்னுடைய மனதிலே நினைவிருக்கின்றது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான சூழல் என்பது தமிழ் தேசத்தில் இருக்கக்கூடிய மாற்று வலுவுடையவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்காக மிகவும் கடுமையாக சிரமப்பட்டு போராட வேண்டிய ஒரு நிலைக்குள் தள்ளப்பட்டிருப்பது என்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். இவ்வாறான சூழலிலே அமைப்புகள் நீங்கள் முன்னெடுக்கின்ற இந்த செயல்பாடுகளுக்கு நாங்கள் முழுமையாக நாங்கள் பக்கபலமாக இருப்போம். எங்களுடைய அமைப்புடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் இந்த விடயத்திலே மிகுந்த அக்கறையோடு இருக்கின்றார். உண்மையிலே ஜெயராஜனை பொறுத்தவரையிலே பார்வையற்ற அமைப்பை ஒரு நல்ல வழியிலே வழித்து நடத்தி செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்கின்ற அதே நேரத்திலே எங்களுடைய தேசம் விடுதலை பெற வேண்டும், அரசியல் உரிமைகளோடு எங்களுடைய மக்கள் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடும் செயல்படுகின்ற ஒருவர். உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு அமைப்போடு நாங்கள் மிக நெருக்கமாக உங்களை பலப்படுத்தி நாங்கள் எங்களுடைய பயணத்தை நாங்கள் முன்கொண்டு செல்வதற்கு நாங்கள் விரும்புகிறோம். அந்த வகையிலே உண்மையிலே இங்கே அவருடைய உரையிலே இலங்கை வங்கியினுடைய சிரேஷ்ட முகாமையாளர் எவ்வாறு தங்களுடைய அந்த தொழில் முயற்சிகளுக்கு தன்னுடைய ஒத்துழைப்புகளை வழங்குகிறார் என்பதை சொல்லுகின்ற பொழுது உண்மையிலே நாங்கள் அவருக்கு எல்லோரும் தலை சாய்த்து நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த அதிகாரிகள் மனிதநேயத்தோடு நடந்து கொள்கின்ற பொழுதுதான் அரசினால் நாங்கள் கைவிடப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே எங்களுடைய நலிவடைந்திருக்கின்ற எங்களுடைய சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கு உண்மையிலே உங்கள் போன்ற அதிகாரிகளுடைய அந்த இரக்க குணம், சேவை மனப்பான்மை தான் உண்மையிலே எங்களுடைய மக்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் தொடர்ந்தும் இந்த அமைப்பை நாங்கள் பலப்படுத்துவதற்கு எங்களால் முடிந்த ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷவை எதிர்வரும் ஜனவரி மூன்றாம் நாள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியான மேஜர் நெவில் வன்னியாராச்சி நேற்று நான்கு மணித்தியாலங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். மோசடியான முறையில் சொத்துக்களை கையகப்படுத்தியமை தொடர்பான சம்பவம் தொடர்பிலேயே வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாகவும் நேற்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்ற அவர் பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் வெளியேறியுள்ளார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் இரண்டு தடவைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் அங்கு முன்னிலையாகவில்லை. அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷவையும் எதிர்வரும் ஜனவரி மூன்றாம் நாள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்களை கையகப்படுத்துவது மற்றும் சொத்து குவிப்பு தொடர்பான விசாரணைகளுக்காகவே அவரும் அழைக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக அவரது மனைவியால் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பிராடோ ஜீப் ஒன்று திருடப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக அவரது மனைவியால் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரின் மனைவி ஒரு சட்டத்தரணி என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த முறைப்பாட்டில் தனது வாகனம் அனுமதியின்றி எடுத்து செல்லப்பட்டு பயன்படுத்தப்படுவதாகவும் அது சட்டவிரோத செயல்களில் ஈடுபடலாம் என்ற பலத்த சந்தேகம் காணப்படுவதாகவும் மனைவி குற்றம் சாட்டியுள்ளார். தனது கணவர் வாகனத்தை அனுமதியின்றி எடுத்து சென்றுள்ளதால் தனது பயண வசதிகளும் தடைப்பட்டுள்ளதாக அவர் அந்த முறைப்பாட்டில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தனது கணவரான நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தேசிய மக்கள் சக்தியின் மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினருடன் தொடர்பு இருப்பதாகவும் குறித்த மனைவியால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சர்வதேச போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருந்த தம்பதியினர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஒன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாய் நிதி மோசடி குற்றச்சாட்டில் சர்வதேச போலீசாரால் குறித்த தம்பதியினருக்கு சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய சந்தேக நபர்களான கணவனும் மனைவியும் கடந்த வியாழக்கிழமை இருபத்தாறாம் நாளன்று இந்தியாவிலிருந்து கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தனர். சந்தேக நபர்கள் நேற்று கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவர்களை எதிர்வரும் ஆறாம் நாள் வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். பிரிவெல்த் குளோபல் என்னும் நிதி நிறுவனம் ஒன்றை நடத்தி வந்துள்ள சந்தேக நபர்கள் அதிக லாபத்தை பெற்றுத் தருவதாக கூறி நூற்று அறுபது கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை மோசடி செய்துள்ளனர். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் குறித்த நிதி நிறுவனத்தின் பணிப்பாளர், அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு இந்தியாவுக்கு சட்டவிரோதமான முறையில் கடல் மார்க்கமாக தப்பி சென்றிருந்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். உளவு பார்த்ததாக அமெரிக்க குடிமகன் ஒருவருக்கு மொஸ்கோ நீதிமன்றம் பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது.
உளவு பார்த்ததாக அமெரிக்க குடிமகன் ஒருவருக்கு மொஸ்கோ நீதிமன்றம் பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. யூஜின் ஸ்பெக்டர் என்ற சந்தேக நபர் ரஷ்யாவின் உயிரி தொழில்நுட்ப ரகசியங்களை அமெரிக்காவுக்கு அனுப்பியுள்ளதாக பெடரல் பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. ரஷ்யாவில் பிறந்து பின்னர் அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்திருந்த ஸ்பெக்டர் அமெரிக்க குடியுரிமையை பெற்றிருந்தார். இந்த நிலையில் ரஷ்யாவில் உளவு பார்த்ததற்காக பதிமூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய அரச ஊடகங்கள் முன்னர் செய்தி வெளியிட்டிருந்தன. எனினும் ஏற்கனவே குறித்த நபருக்கு லஞ்ச ஊழல் தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளதால் அதனுடன் சேர்த்து அதிகபட்ச தண்டனையாக பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனையாக மாற்றப்பட்டுள்ளது. குறித்த நபர் ரஷ்ய மக்கள் தொகையின் அதிவேக மரபணு திரையிடல் அமைப்பை அமெரிக்காவில் உருவாக்குவதற்காக மாநில ரகசியங்களை உள்ளடக்கிய உயிரி தொழில்நுட்பம் மற்றும் உயிரியல் மருத்துவ தலைப்புகளில் பல்வேறு தகவல்களை சேகரித்து வெளிநாட்டு தரப்புக்கு மாற்றியுள்ளதாக எஃப் எஸ் பி மேலும் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்னர் ஸ்பெக்டர் புற்றுநோயை குணப்படுத்தும் மருந்துகளில் நிபுணத்துவம் பெற்ற நிறுவன குழு ஒன்றின் தலைவராக பணியாற்றியுள்ளதாகவும் ரஷ்யா மேலும் குறிப்பிட்டுள்ளது.
காசாவில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு பதிலளிக்கும் வகையில் தங்களது தாக்குதல் தொடரும் என ஹவுதி கிளர்ச்சி படையின் அரசியல் தலைவர் தெரிவித்துள்ளார்.
ஏமனில் இஸ்ரேலிய தரப்பினரின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ள போதிலும் தங்களது பதில் தாக்குதல் தொடர்ந்து நடத்தப்படும் என ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். காசாவில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு பதிலளிக்கும் வகையில் தங்களது தரப்பிலிருந்து தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தப்படும் என ஹவுதி கிளர்ச்சி படையின் அரசியல் தலைவரான முகமது அல் புஹைதி தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் மீதான தங்களது இராணுவ இலக்குகளை அதிகரிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஏமனின் தலைநகரான சனா மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தின. அங்குள்ள விமான நிலையம், துறைமுகங்கள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்கள் என்பவற்றை இலக்கு வைத்து இஸ்ரேல் இவ்வாறு தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதன்போது நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஈரான் ஆதரவு குழுவான ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். அதே நேரம் இந்த விடயம் தொடர்பில் தாம் கவலையடைவதாக தெரிவித்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் விமான நிலையம் மற்றும் துறைமுகங்கள் போன்றவற்றின் மீதான தாக்குதல்கள் காரணமாக மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் சிக்கல் ஏற்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.